ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. என்னைக்கு sira-gadikka-aasaiயில் மனோஜுக்கு மறுபடியும் ஒரு மொட்டை கடுதாசி வருதுங்க. அதை பார்த்தோன்னா மனோஜுக்கு பீதி கிளம்பிடுச்சு. ஆனால் கடைசியாக Bulb வாங்கினதான் மிச்சங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். விஜயா அந்த டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்தாலும் ஆரம்பித்தாங்க, இருக்கிற 4 பேர் ஸ்டூடெண்ட்டுக்காக அவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. இன்றைக்கி வந்து மீனா வந்து சாப்பாடு நீ மதியம் கொண்டு வான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்துக்கு இது விருப்பம் கிடையாது. அண்ணாமலையும் சொல்கிறாரு, எதுக்கு தேவையில்ல மீனா வளைய வைக்கிற, அவள் ஏற்கனவே பூ கொடுக்குறதுக்காக போயிட்டுருப்பா, நான் வேணால் வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மீனா வந்து மாமா வெயில் அதிகமாக இருக்கும் மத்தியான டைம், நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மதியானம் சமைச்சு எல்லா சாப்பாட்டையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் மனோஜ் கடைக்கு ஒரு ஆள் வராரு. கையில் ஒரு லெட்டரோட வராரு. ரொம்ப தெனாவட்டா பேசிகிட்டு இருக்காரு. அந்த லெட்டரை மனோஜ் கையில் கொடுத்துட்டு படித்து பாருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. மனோஜ் திறந்து படித்து பார்த்தா அதில் உங்கள் அம்மாவுக்கு மாரடைப்பு வரப்போகுது, உங்கள் உயிருமே சீக்கிரமாக போக போகுது, அந்த மாதிரிலாம் வந்து எழுதிருந்துச்சு. இதை பார்த்தோன்னா மனுஷனுக்கு பீதி கிளம்பிடுச்சு. என்னடா இது இப்படிலாம் எழுதிருக்கே, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்தால் படாத பட பட்டோம், இப்போ இந்த மாதிரி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனுக்கு ஒன்றுமே புரியல. அந்த லெட்டர் கொடுத்த ஆளை வந்து கடை ஃபுல்லாக தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. சரி வெளில போய் தேடலாம்னு சொல்லிட்டு வெளில ஓடி போகிறாரு, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலான்னு. கடைசி ஒரு டீ கடை ஷாப்பில் வந்து பார்த்துறாரு அந்த மனுஷனை. அவரை பிடிச்சி இந்த லெட்டர் உங்களுக்கு யார் கொடுத்தா சொல்லு சொல்லு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆள் வந்து மொதல் நான் சாப்பிட்ட டீ காசு கொடு, அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. வேறு வழியே இல்லாமல் மனோஜும் எவ்வளோ காசுன்னு கேட்குறாரு கடைக்காரர்கிட்ட. அவர் 80 ரூபா சொல்கிறாரு. என்னது ஒரு டீ 80 ரூபாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா, வடை சிகரெட்டு எல்லாம் உள்ளே போயிருக்கு, அதுக்குண்டான காசு தான் 80 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னடா பண்ணுறது சொல்லிட்டு போய் தொலைதுன்னு சொல்லிட்டு 80 ரூபாவும் கொடுக்குறாரு. காசை கொடுத்துட்டு திரும்பினா ஆளை காணோம். பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, என்னப்பா நீ இப்படி ஏமாந்துட்டியப்பா, அவன் சரியான ஃப்ராடுப்பா, இப்படி தான் நிறைய பேர்ட்ட பண்ணிட்டு உட்காந்துருக்கான், எதுக்கு நீ உஷாரா இரு, இதுக்கப்புறம் திரும்பி உன்கிட்ட வந்தாலும் வருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜுக்கு என்னடா இப்படி ஏமாந்துட்டுமே சொல்லிட்டு சரி நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. நம்ம மீனா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அப்போ வழியில் வந்து தாத்தா பாட்டி வந்து ரொம்ப பசியில் துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி மயங்கியே விழுந்துடுறாங்க. இதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. தான் கையில் அந்த சாப்பாட்டை வந்து தாத்தா பாட்டிக்கும் போட்டுடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வயிறாரா சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. கொஞ்சம் காசும் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. உங்கள் பேத்தி கொடுக்குறான்னு நினச்சி வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாத்தா பாட்டியும் வாங்கிக்கிறாங்க. இப்போ மீனா வந்து இருக்கிற சாப்பாடெலாம் காலி பண்ணிட்டாங்க. இப்போ விஜயாக்கு எப்படி சாப்பாடு கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அங்கே டான்ஸ் ஸ்கூலில் வந்து விஜயா வர டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்களா, அங்கே தான் ஒரு காதல் ஜோடி இருக்காச்சே, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ரூட் விட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதனால வந்து விஜயாக்கு பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. அது என்ன மாதிரி வரப்போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.